செய்திகள் சென்னையில் மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாமல் இயக்கப்படும் மெட்ரோ ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் வழங்கப்பட்டது தமிழ்நாட்டில் வருகின்ற ஜூன் பதினொன்றாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நாளை ஜம்மு காஷ்மீர் செல்லும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு உள்ள உலகின் உயரமான ரயில்வே பாலத்தை திறந்து வைக்க உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது தொடர் நீர்வரத்தின் காரணமாக மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூத்தி பதிமூன்று அடியை தாண்டியது உலக சுற்றுச்சூழல் தினத்தை முன்னிட்டு முதலமைச்சர் மு க அவர்கள் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் புதிய மையத்திற்கு அடிக்கல் நாட்டினார் கன்னியாகுமரியில் சுற்றுலா படகு சேவை கட்டணம் இன்று முதல் உயர்த்தப்படுவதாக பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது வைகாசி மாதத்தின் முகூர்த்த தினங்களான இன்றும் நாளையும் சார்பதிவாளர் அலுவலகங்களில் கூடுதல் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட உள்ளது எம்பிபிஎஸ் பிடிஎஸ் படிப்பிற்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று தகவல் வெளியாகி உள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் முன்னூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இதனை அடுத்து ஒரு கிராம் வெளியின் விலை நூற்றி பதினான்கு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தொகுதி மறுவரையறை குறித்து ஒன்றிய அரசு தெளிவான விளக்கத்தை அளித்தாக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழக அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பொங்கல் தொகை இந்த ஆண்டு உயர்த்தப்பட்டுள்ளது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் நாட்டில் புதிதாக எழுவத்தி ஐயாயிரம் எம்பிபிஎஸ் இடங்கள் உருவாக்கப்படும் என்று ஒன்றிய அமைச்சர் நாட்டா அவர்கள் தெரிவித்துள்ளார் நாளை பூவிருந்தவள்ளி போரூர் இடையே ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலில் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இருநூத்தி எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு வருகின்ற எட்டாம் தேதி மகா கும்பாபிஷேகம் காணும் திருவனந்தபுரம் அனந்த பத்மநாத சுவாமி கோவிலின் விழா ஏற்பாடுகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது முதலமைச்சர் மு க அவர்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் எனும் திட்டத்தை விரைவில் தொடங்கி வைக்க உள்ளார் என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு நாளை செல்ல உள்ளார் ஆர்சிபி அணி ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பட்டத்தை வென்றதை கொண்டாடும் நிகழ்வில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு ரசிகர்கள் உயிரிழந்த சம்பவத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார் சென்னை விமான நிலைய ஓடுபாதைகளில் போக்குவரத்திற்கு இடையூறாக பறக்கும் பறவைகளை விரட்ட தண்டர் பூம்ஸ் என்ற ஓசை எழுப்பக்கூடிய புதிய கருவிகள் செயல்பாட்டிற்கு கொண்டுவரப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பதவிக்காலம் நீட்டிப்பில் எந்தவித விதிமீறலும் இல்லை என்று நடிகர் சங்க பொதுச்செயலாளர் செயலாளர் விஷால் அவர்கள் ஹைகோர்ட்டில் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார் தண்டவாள பராமரிப்பு பணியின் காரணமாக சென்னை குமிடிப்பூண்டி இடையே ஜூன் ஐந்து மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது உணவு விற்பனை தொடர்பாக பதினான்கு வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டது சட்டமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் ஜூன் இரண்டாம் வாரத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மதுரை வருகை உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது நாகையில் மினி டைட்டில் பூங்கா அமைக்க தமிழ்நாடு அரசு டெண்டர் கோரியுள்ளது அரசு விரைவு பேருந்துகளில் பயணிப்போர்களின் எண்ணிக்கை கடந்த மே மாதத்தில் மட்டும் ஏழு லட்சத்தி எழுபத்தி நான்காயிரம் பயணிகள் முன்பதிவு செய்து பயணித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது அரசு மேல்நிலைப் பள்ளி முதுகலை கணினி ஆசிரியர் பதவிக்கு புதிய கல்வித் தகுதியை நிர்ணயித்து பள்ளி கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது சென்னையில் மேலும் பத்து இடங்களில் முதல்வர் படைப்பகம் அமைப்பதற்கான பணிகளை தமிழ்நாடு அரசு தொடங்கியது பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு கனடியிலிருந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் கனஅடியாக உயர்ந்துள்ளது ரயில்களில் டிக்கெட் முன்பதிவிற்காக தொடங்கப்பட்ட இரண்டு கோடியே ஐம்பது லட்சம் போலி யூசர் ஐடிகளை நீக்கியுள்ளது ரயில்வே பள்ளிகளில் தேவைப்பட்டால் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என்று கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு மேலப்பாளையம் சந்தையில் நான்கு கோடிக்கு ஆடுகள் விற்பனை செய்யப்பட்டது அதிமுக எம்எல்ஏக்களுடன் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்று ஆலோசனை மேற்கொள்கிறார் மெட்ரோ ரயிலில் மே மாதத்தில் எண்பத்தி ஒன்பது லட்சம் பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ ரயில்வே நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் குரூப் ஃபோர் தேர்விற்கான காலிப் பணியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக டிஎன்பிஎஸ்சி தலைவர் தெரிவித்துள்ளார் பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதன்முறையாக ஜம்மு காஷ்மீர் செல்லவுள்ள பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஆறாம் தேதி கத்ராவில் வந்தே பாரத் ரயிலை துவங்கி வைப்பார் என்று தகவல் வெளியாகியுள்ளது மதுரை தூத்துக்குடி இடையே தேசிய நெடுஞ்சாலையில் சுங்க கட்டணம் வசூல் செய்ய இடைக்கால தடை விதிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் அரசு பேருந்துகளின் கட்டணம் உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் தாவேகா தலைவர் விஜய் அவர்களின் தலைமையில் இரண்டாம் கட்டமாக கல்வி விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இறுதிப் போட்டியில் பெங்களூர் ராயல் சேலஞ்சர்ஸ் அணி பஞ்சாப் அணியை வீழ்த்தி கோப்பையை வென்றது செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் இளநிலை மாணவ மாணவிகள் சேர்க்கைக்கான பொது கலந்தாய்வு ஜூன் நான்கு ஐந்து ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது ஐஆர்எஸ் அதிகாரி ஒருவர் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் லஞ்சம் வாங்கியதாக கைது செய்யப்பட்ட நிலையில் அவரது வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதில் ஒரு கோடி ரூபாய் மூன்றரை கிலோ தங்கம் இரண்டு கிலோ பொருட்கள் சோதனையில் சிக்கியது பாஸ்போர்ட் விண்ணப்பத்தில் மத்திய அரசு புதிய ஆப்ஷன் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது ஆசிய தடகள சாம்பியன்ஷிப் போட்டி வீரர்களின் கடின உழைப்பும் உறுதியும் எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தெரிவித்துள்ளார் அகஸ்தியர் கோவில் சொரிமுத்து ஐயனார் கோவிலுக்கு செல்லும் உள்ளூர் மக்களிடம் நுழைவுக் கட்டணம் வசூலிக்க கூடாது என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது காச்சிகுடா மற்றும் மதுரை நாகர்கோவில் இடையே இயங்கும் சிறப்பு விரைவு ரயில்கள் ஜூலை மாதம் வரை நீட்டிக்கப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தகவல் தெரிவித்துள்ளது முகூர்த்தம் பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு ஜூன் ஐந்து ஆறு ஏழு எட்டு ஆகிய நாட்களில் பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு மருத்துவமனையில் மெடிக்கல் ரெப்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது நீட் தேர்வு மறு நடத்த முடியாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு உறுதியாக தெரிவித்துள்ளது முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் சேலம் மாவட்டம் மேட்டூர் அணையிலிருந்து வருகின்ற ஜூன் பனிரெண்டாம் தேதி காவிரி டெல்டா பாசனத்திற்கு தண்ணீர் திறந்து வைக்க உள்ளார் தமிழ்நாட்டில் ஜூன் ஒன்பதாம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது நெல்லை அம்பாசமுத்திரம் அருகே பாபநாசம் அணையிலிருந்து பாசனத்துக்கு நீர் திறக்கப்பட்டது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாளையொட்டி மெரினா காமராஜர் சாலையில் உள்ள கலைஞரின் நினைவிடத்தில் முதலமைச்சர் முகஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார் முல்லை பெரியாறு அணையில் அணைகள் பாதுகாப்பு ஆணைய இயக்குனர் கண்காணிப்பு பொறியாளர் கிரிதர் தலைமையில் தமிழக கேரள அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர் கன்னியாகுமரி கடல் பகுதியில் கரை ஒதுங்கிய கண்டெய்னரிலிருந்து பொருட்களை மீட்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரம்மோற்சவ திருவிழாவை பத்து நாட்கள் நடத்தக்கோரி வழக்கு தொடரப்பட்டுள்ளது சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் சிறப்பு கொரோனா வார்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்